youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மலர்ந்திருக்கும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சுபிட்சத்தையும் அள்ளித்தரும் புத்தாண்டாக அமைய வாழ்த்துக்கள். நம்மால் முடியும் என்பதை எப்போதுமே நம்ப வேண்டும். அப்போதுதான் பாதி அளவாவது முன்னேற்றம் கிடைத்துவிட்டது என்று அர்த்தமாகும். வெற்றியின் வழி மகிழ்ச்சியில் இல்லை, மகிழ்ச்சியின் வழிதான் வெற்றியில் உள்ளது. செய்வதை மகிழ்ச்சியுடன் செய்தாலே முழுமையாக வெற்றி பெற்றுவிடலாம். உங்களது தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் நேசிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கட்டும், எதையை செய்தாலும் அதை மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். உங்களுக்கு வெற்றியும் சுபிட்சமும் நிறைந்து வழிய வாழ்த்துக்கள்.